மார்கழி ஸ்பெஷல். எல்லா அவதாரங்களும் முடிந்த பின் வைகுந்தத்தில் பள்ளி கொண்டிருந்த பரந்தாமன் தான் உபதேசித்த கீதாசாரத்தினால் எந்த பயனும் ஏற்படவில்லை என்று எண்ணுகிறான். மகாலட்சுமியை மீண்டும் அவதாரம் செய்ய சொல்கிறானாம். அவள் மறுக்க பூமாதேவி அவதரிக்க ஒப்புக்கொண்டு களி 98 நளவருடம் ஆடி மாதம் சுக்லபக்ஷ சதுர்த்தசி செவ்வாய்க்கிழமை பூர நட்சத்திர திருநாளில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் விஷ்ணு சித்தரின் மகளாய் அவதரித்தாள். அவள்தான் கோதா என்ற கோதை. கோதா என்றால் நல்ல வாக்கை கொடுப்பவள் என்று பொருள். சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி ஆண்டாள், ஸ்ரீரங்கனை ஆண்டாள். கோதையால் புகழ்பெற்ற ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர், சோதிமாணி மாடன் தோன்றுமூர், நீதியால் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர் வில்லிபுத்தூர் வேத கோனூர். கோதையின் தமிழ் பாசுரம் எப்படியானது? பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும். இதை அறியாதவர்கள் பூமியில் இருக்கவே லாயக்கற்றவர்களாம். கோதை தமிழ் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. கோதை இருவிதமான மாலைகளை கட்டினாள். ஒன்று பூக்களாலான மாலை. அந்த மாலையின் பூக்களே அவளுடைய தூதுவர்கள் ஆயின. மற்றொன்று பாமாலை. திருப்பாவை நாச்சியார் திருமொழி என்ற பெயரில் விளங்கும் கொஞ்சும் தமிழ் பாடல்கள். திருப்பாவையில் தீ என்ற எழுத்து திருமாலை குறிக்கும். திரு என்ற சொல் மகாலட்சுமியை குறிக்கும். திருப்பா என்ற சொல் திருப்பாற்கடலை குறிக்கும். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள மகாலட்சுமியோடு உறையும் திருமாலை பள்ளி எழுப்புவதாக அமைக்கப்பட்ட பாடல்களை கொண்டது திருப்பாவை. பாற்கடலில் பள்ளி கொண்ட எம்பெருமான் இப்பூவுலகில் அறியாமையில் மூழ்கி இறைவனை மறந்து கிடந்த காலத்தில் மக்களை தட்டி எழுப்ப புவி அன்னையே கோதையாக அவதாரம் எடுத்து இந்த மண்ணில் பரந்தாமன் எடுத்த அவதாரங்களை மேற்கோள் காட்டியும் இறைவனை எப்படி வணங்க வேண்டும், அவன் அருளை பெற என்னென்ன வழிமுறைகளை அனுசரிக்க வேண்டும் என்றும் அவனை வணங்குவதினால் கிடைக்கும் பேறுகள் என்ன என்பதையும் அனைவரும் அவன் புகழ் பாடுவதால் இந்த உலகமும் மக்களும் எப்படி செழித்து வளமோடு இன்பமாக வாழ்வார்கள் என்பதையும் 30 பாடல்களாக திருப்பாவையாக கோதை தந்தருளினாள். வேதங்களின் சாரத்தை தன்னுள் அடக்கிய பாடல்கள் திருப்பாவை என்று ஆன்றோர்கள் கூறுகின்றன. திருப்பாவை காட்டும் பாவை நோன்பு ஆத்ம சமர்ப்பணம் செய்தல் என்ற உயரிய வழியை காட்டுகிறது. திருப்பாவையை ஓதுவது மகாயாகம் செய்வதற்கு ஒப்பாகும். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.